காளமேகப் புலவர் அவர்கள் எழுதிய இன்னொரு பாடல் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் பார்க்க போவது கா வரிசை பாடல். இப்பாடலில் கா வரிசையிலிருந்து வெறும் 7 எழுத்துக்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன என்ற தகவலை உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். காக்கை காகா கூகை, கூகை காகா காக்கை, கோக்கோக்கு காக்கைக்கு கொக்கொக்க, கைகைக்கு காக்கைக்கு கை கை காகா. பாடலின் பொருள், எவ்வாறு ஒரு கொக்கானது தனக்கு தேடக்கூடிய மீன் வரும் வரையில் காத்திருக்குமோ, அதுபோல ஒரு மன்னனானவன் தன் நாட்டு மக்களை காக்க வேண்டும் என்றால் சரியான வாய்ப்பிற்காக காத்திருந்து போர் புரிய வேண்டும். அது எவ்வாறு என்றால், பகல் பொழுதிலே காக்கைக்கும் ஆந்தைக்கும் சண்டை வந்தால் நிச்சயமாக காக்கை ஜெயிக்கும். அதே போல இரவில் சண்டை நடந்தால் காக்கை ஜெயிக்காது, ஆந்தை ஜெயிக்கும். எனவே தனக்கான நேரம் வரும் வரை காத்திருந்து தன் குடிமக்களை எந்த அரசன் காக்கின்றானோ அவனே நல்ல அரசன் என்பதே இப்பாடலின் பொருள். இப்பாடல் வழியாக உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி.